Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோவில் போவோம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தானே பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தா மல்லிக்கு நிச்சயதார்த்தம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. நாளைக்கு மல்லிக்கு நிச்சயதார்த்தம். அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கணுமா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்குற கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட்டும் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மல்லிக்கு நிச்சயதார்த்தம் என்னடா சொல்கிற? ஆமாங்க, நாளைக்கு மகேஷ் வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வராருங்க நம்ம மல்லியை பொண்ணு பார்க்க. அதுக்கப்புறம் என்னங்க, கல்யாணம் டும் டும் கெட்டி மேலந்தாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு. அது ரிஜிஸ்டர் மேரேஜ். யார் கூட பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கூட. அப்படி இருக்கிறப்போ நம்ம மல்லியை எப்படி மகேஷ் கல்யாணம் பண்ணுவார்? கல்யாணம் பண்ணால் ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணுற அப்படின்னு கொஷின் மார்க் வருங்க. இந்த நிலமையில் எப்படி கல்யாணம் பண்ணுவார் அப்படின்றதான் என்னோட கேள்வியும் இருக்குது. செகண்டு, மல்லிக்கு கல்யாணம் ஆகிட்ட ஃபோட்டோ ப்ரூஃப்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ மல்லிக்கு எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க? எந்த நம்பிக்கையில் நம்ம மல்லியோட அண்ணா இதை ஏற்பாடு பண்ணுறாருன்னு எனக்கு தெரியலங்க. நாளைக்கு விஜய் வந்துட்டு ஃபோட்டோ காட்டி மல்லி என்னோட பொண்டாட்டி, எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகிடுச்சின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? இது ஒரு கொஸ்டின். செகண்டு, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண சர்டிஃபிகேட் இருக்குது, கோயிலில் ப்ராப்பராக கல்யாணம் பண்ணதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து கொண்டு வந்து நின்னா எப்படி நம்ம மகேஷ் மல்லி கழுத்தில் தாலி கட்டுவார்? இந்த டவுட் எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்கா? இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். சரி ஓகே, இதுக்கு பின்னாடி மகேஷோட பேக்ரவுண்டை பற்றி பார்ப்போம். மகேஷ் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைங்க. நல்லா படித்த மிகப்பெரிய வக்கீல். இந்த விஷயம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவங்க கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க அவங்களும் மென்ஷன் பண்ணலாம். அவர் மிகப்பெரிய வக்கீல், லாயர். ஓகேங்களா? அவரால் எல்லா கேஸையும் ஈஸியாக சமாளிக்க முடியுன்றப்போ மல்லியோட இந்த கல்யாண விஷயம் ஒரு மேட்ரே கிடையாது அவருக்கு. ஏன்னா அவர் வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவருங்க. ஏன்னா அப்பா தவறிட்டார், அதுக்கப்புறம் அம்மா மட்டும் வளர்த்தாங்க. கஷ்டப்பட்டு படித்து மிகப்பெரிய லாயராக வளர்ந்த ஒரு முக்கியமான புள்ளின்னே வச்சுக்கலாங்க சமுதாயத்தில். அப்படி இருக்கிறப்போ அவருக்கெல்லாம் இது ஒரு விஷயமே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ அவர் என்ன பண்ணுவார்? மல்லி ஏற்றுப்பாரா, இல்லை இந்த விஷயம் தெரிஞ்சு மல்லியை ஏற்றுக்க மாட்டாரா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், மகேஷை பற்றி தாங்க. இன்னொரு விஷயம், மகேஷ்க்கு ஆல்ரெடி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது. இந்த விஷயம் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. எனக்கு எப்படி தெரியும் தான் பார்க்குறீங்க? ஆமாங்க, மகேஷ் வந்து அவர் கேர்ள் ஃப்ரெண்டு கூட போனதை நான் பார்த்தேங்க. ஸோ அதனால் இப்போ மல்லியோட வாழ்க்கை கேள்விக்குறி. மகேஷ் வந்து நல்லவரா கெட்டவரா அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். ஆல்ரெடி கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்க ஒருத்தருக்கு நம்ம மல்லி எப்படி நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறது? ஏற்கனவே கல்யாணம் ஆகி இறந்துட்டாங்க, குழந்தை இருக்குது அப்படின்றவங்க நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அதில் ஒரு நியாயம் இருக்குது, ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இங்கே மகேஷ்க்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறப்போ நம்ம மல்லி அங்கே போனால் மல்லியோட நிலைமை என்ன? மல்லி செகண்ட் ஒய்ஃபா இல்லை அவருக்கு ஃபஸ்ட்டு ஒய்ஃபா? அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோட நிலைமை என்ன? அவரை கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லை கழட்டி விட்டுருவாரா? கழட்டி விட்டால் மகேஷ் கேடு கட்டவன். ஒரு வேளை கேர்ள் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிட்டு மல்லியை வேணான்னு ரிஜெக்ட் பண்ணால் நல்லவன். ஸோ என்னோடய டாபிக் படி, என்னோடய திங்கிங் படி மகேஷ் நல்லவனாக தான் இருக்கணும், மல்லியை வேணான்னு சொல்லிடுவான். நீங்கள் அப்படி நினச்சிக்கலான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். டாடா, சி you, பாபாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.